ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் H R சமையல். இப்போ வந்து chicken வந்து மிளகு chicken வறுத்த மசாலாவோட எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகு கொஞ்சம் வறுத்துக்கலாம். கூடவே ரெண்டு பட்டை, ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாம் போட்டு வறுத்துடலாங்க. இது வந்து சளிக்கு நல்லது, நல்லாவும் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா மிளகு பொரியிற அளவுக்கு வறுத்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் சீரகமும் போட்டு அதுக்குள்ளே வறுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் தனியா,
பாவாடை சட்டைலாம் தச்சு
சோம்பு கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், தனியா, சோம்பு, ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு வறுத்துக்கலாங்க. ஒரு பையனாக இருந்துச்சா, ஐயோ இப்படி பொண்ணு ட்ரெஸ் போட்டு எடுத்தனால தான் ரெண்டாவது பையன் வந்துச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் வறுத்தாச்சுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலாலாம் இப்போ அரைச்சாச்சுங்க. மிளகு, சீரகம் வறுத்த மசாலாவை அரைச்சாச்சு. கூடவே இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயமும் ஒரு நாலு பல்லு பூண்டும் போட்டு அரைச்சிடலாம். ஏய், இப்போ chicken தாளிச்சிடலாங்க. எண்ணெய் காஞ்சோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை எல்லாம் போட்டு தாளிச்சு எண்ணெய் காஞ்சிச்சுங்க. ஒரு நாலு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்ருவோம். ஏய், வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு மூணு தக்காளி போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மசாலா வந்து கறிக்கு தகுந்த மாதிரி நம்ம மசாலா போட்டுக்கலாம். போட்டு எண்ணெயில் ஒரு நிமிஷம் அப்படி வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற chicken போட்டுடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு chicken போட்டுருவோம். நான் ஒரு கிலோ chicken எடுத்துருக்கேன். அதுக்கு தகுந்த காரம் மசாலாலாம் வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா எண்ணெயில் சிக்கனை ஒரு நிமிஷம் இப்படி வதக்கி விட்டுருவோம்.
மசாலா சிக்கனோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா விழுதையும் மிளகு சீரகம் பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த மசாலா விழுதையும் போட்டு கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயமும் ஒரு நாலு பல்லு பூண்டும் போட்டு வதக்கி அரைச்சிடலாம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் எண்ணெயிலே அப்படியே வதங்கட்டும். வறுத்து அரைச்சிருக்கனால நல்லா வாசனையாகவும் நல்லா காரமாகவும் இருக்கும். மிளகு காரத்தோடு இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த குளிர் நேரத்துக்கு நல்லா காரசாரமான ஒரு chicken gravy, semi gravy மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா சாதத்துக்கு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் ஒரு நாலு கரண்டி எடுத்திருக்கேன். மிளகு போட்டிருக்கனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் போட்டுங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுறோம். எண்ணெயோட நல்லா சிக்கனோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா எண்ணெயிலே கலந்து விட்டுருவோம். வெங்காயம் தக்காளி மசாலாவோட சிக்கன் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெயிலே வேகும்போது சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். அந்த ருசியும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மசாலா காரம் ரொம்ப நல்லாயிருக்கும். சுருக்குன்னு காரமாகவும் வறுத்து அரைச்சனால அந்த வாச வாசனையாகவும் கூடவே இந்த அரைச்சி வச்சுருக்கிற அரைச்சி விழுதோட தண்ணி இருக்குது, ஜார் அலசிட்டு அதையும் சேர்த்துடலாம். ரொம்ப போட்டு கிண்ட வேணாம், உடஞ்சிரும். லைட்டாக அப்படியே கலந்து விட்டுருவோம். மசாலாலாம் போட்டு எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கி வச்சுக்கணும். ஃப்ளேவருக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது காரத்துக்கும் வாசனைக்கும் நல்லாயிருக்கும். இந்த இந்த ஸ்மெல்லுக்காக சிக்கன் வந்து கவுச்சி ஸ்மெல்லுக்காக பச்சை மிளகாய் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவு வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சுங்க. இந்த குழம்பு வந்து திக்காக கொஞ்சமாக தாங்க வரும். இது இது சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். டிஃபன் வகைகளுக்கும் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவி செமி கிரேவியாக தான் வரும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. மசாலாலாம் வறுத்து அரைச்சிருக்கனால நல்லா காரசாரமாக இந்த குளிர் நேரத்துக்கு, பனிக்கு, குளிர் நேரத்துக்கு, மழை காலத்துக்கு காரசாரமான ஒரு chicken கிரேவி செஞ்சு செய்யணுன்னா இதை மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். மிளகு காரத்தோட தூக்கலான மிளகு காரம். இப்போ வந்து விசில் போட்டு விட்டுறலாம். ஒரே ஒரு விசில் போட்டு மூடி ஒரு விசில் போட்டால் போதும். விசில் போட்டு விட்டுலாங்க. இப்போ மூடியாச்சு, குக்கர் க்ளோஸ் பண்ணி மூடியாச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஏய், chicken குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
शादी हो गया?
சூப்பரான chicken semi gravy, pepper
वो मेरा सासू माँ है। हाँ, ये ये मेरा सासू माँ।
pepper chicken gravy குழம்பு சூப்பராக சுமை நல்லா காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு.
कहाँ से आया? कहाँ से आया आप? आप
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இறக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் வாசனைக்கு.
नहीं नहीं नहीं, हिंदी मालूम है ना आपको? वो तुम्हारा लैंग्वेज क्या है?
இறக்கும்போது கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
उड़िया।
இது நல்லா காரசாரமாக மிளகு கிரேவி குழம்பு, செமி கிரேவி நல்லாயிருக்கும்.
थोड़ा समझ हिंदी ना लैंग्वेज भी मालूम है।
டேஸ்ட் ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும், வாசனையாகவும் காரமாகவும் இருக்கும்.
उड़िया लैंग्वेज उड़िया को मालूम हिंदी।
இந்த மழை காலத்துக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
वो तुम्हारा उड़िया उड़िया का लैंग्वेज खाना खाना
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.